புத்தகம் அமைதியாக இருக்க படித்தவன் ஆட்டம் போடுறான். பாட்டில் அமைதியாக இருக்க குடித்தவன் ஆட்டம் போடுறான். பணம் அமைதியாக இருக்க வைத்திருப்பவன் ஆட்டம் போடுறான். பிணம் அமைதியாக இருக்க எடுத்து செல்பவன் ஆட்டம் போடுறான். வாழ்க்கை வெறும் காகிதம். ஆரம்பத்தில் ஆசை, கனவு, கற்பனை என்று அடுக்கடுக்காக எழுதுகிறோம். இறுதியில் எழுத அனுபவம் அதிகம் இருக்கும். ஆனால் காகிதம் இருப்பதில்லை. உலகம் தொழில்கள் ஆயிரம் செய்து உண்டாலும் உண்ண உணவை வழங்கும் உழவே தலை சிறந்தது. உழவனே தலை சிறந்தவன். வாழ்க்கை பிரகாசமாக இருந்தால் அன்பு எல்லா பக்கம் இருந்தும் ஒளி வீசும். வாழ்க்கை இருண்டு போனால் அன்பு ஒளி வீசிய எப்பக்கம் இருந்தும் சிறு ஒளி கூட கேட்காது. தன் மகிழ்ச்சிக்காக உதவி செய்பவர்கள் இங்கு குறைவு. பிறர் புகழ்ச்சிக்காக உதவி செய்பவர்களே இங்கு அதிகம். அதிலும் சிலர் செய்யும் உதவிகள் கேமரா கண்கள் திறந்தால் மட்டுமே. தெளிவில்லா சிந்தனையும் குறிக்கோள் இல்லா பயணமும் தேவையில்லா செயலும் எப்போதும் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். நாம் இறக்கும்போது இந்த பூமி நம் பிணத்தை தான் வாங்கிக் கொள்கிறது, நம்மிடம் இருக்கும் பணத்தை அல்ல. இதை உணரும்போது முடி வெளுத்து விடுகிறது, தோல் சுருங்கி விடுகிறது. உலகம் பெரிது, வாழ்க்கை அரிது. எதற்குள்ளும் சிக்கிவிடாதே. சாதி மதம் கடந்து மாசற்ற நிலையில் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. சொத்து, அழகு, ஆரோக்கியம் இவை அனைத்தும் அழிந்து மறையும் ஓர் நாள். அன்பும் கருணையும் நிலைத்து வாழும் பல நாள். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என அறிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து ஒரு நாள் உலகை விட்டு செல்வதுதான் இந்த வாழ்க்கை. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை மாறும் என்று காத்திருந்தால் ஒன்று தலையில் நரைதள்ளி இருக்கும், இல்லை வாயில் நுரைதள்ளி இருக்கும். ஏழைக்கு உணவு தட்டுப்பாடு, பணக்காரனுக்கு உணவு கட்டுப்பாடு. நவீன உலகில் மனிதன் படும் பாடு இது. படைக்கப்பட்ட மனிதன் ஏமாற்றக்கூடியவன், படைத்தவன் அதிலிருந்து உன்னை காக்கக்கூடியவன். உன்னை நம்பு, உன்னை படைத்தவனை நம்பு. மனிதன் சூழலுக்கு தக்க மாறக்கூடியவன்.
குத்திய பிறகுதான் முள்ளின் வலி தெரிகிறது. தடுக்கிய பிறகுதான் கல்லின் இடறல் தெரிகிறது. வழுக்கிய பின்புதான் தரையின் தன்மை தெரிகிறது. அனுபவித்த பின்புதான் அறிவுரைகள் புரிகிறது. அனுபவங்கள் சிதைப்பதற்கு அல்ல, செதுக்குவதற்கு. ஊரடங்கு முடிவை நெருங்க நெருங்க அம்மாவின் கழுத்தை அலங்கரித்த தங்கமும் முடிவை நெருங்குகிறது. மூன்று உயிர்களின் மூன்று வேளை பசிக்காக. தேவையெனில் முகவரி தேடுவதும் தேவை முடிந்ததும் முகங்களையே மறந்து விடுவதும் இந்த உலகத்தின் இயல்பு. காலூன்றி நடக்கும்போது புரியாத வாழ்க்கை கோலூன்றி நடக்கும்போது தானாக புரிந்து விடுகிறது. சொந்தம் நூறு வரும், ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் நூறில் எது உண்மை என்று. பல நேரங்களில் பெண்களின் உடைகளை சரி செய்ய கண்ணாடி தேவையில்லை, ஆண்களின் கண்கள் போதும். முழுவதும் வாசித்து முடித்த பின் ஒதுக்கப்படுவது பல நல்ல புத்தகங்கள் மட்டுமல்ல, சில நல்ல மனிதர்களும் தான். யாரிடமும் காரணத்துக்காக பழகாத வரை யாரையும் காரணமின்றி பகைத்து கொள்ளும் தேவை வருவதில்லை. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கும் உணர்வுகள் உண்டு என்பதையே மறந்து விடுவார்கள்.